கோவை டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பன்னெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் செழிப்பான ஏரியாவில் குளத்தொட்டியே இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. குளத்துலேருந்து ரெண்டாவது தோப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. குளம்ங்கிறது சின்ன குளம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் அளவுள்ள பெரிய ஒரு குளங்க. வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கிற குளங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வாய்க்கால் பார்த்தீங்கன்னா குளத்துலேருந்து தண்ணி வெளியே போகிற வாய்க்காலுங்க. சுற்றிலுமே எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். ஹில் வியூ இந்த தோப்புலேருந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. குளத்தோட்டியே அமைஞ்சிருக்கனால ரொம்ப இன்டீரியராக இருக்குன்னு நினைக்க வேண்டாங்க. இந்த பூமி பைபாஸ்லேருந்து, அதாவது கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. போகிற வழி வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து அதிலிருந்து பிரிஞ்சு வர்ற ஒரு வில்லேஜ் ரோடு ஃபேஸிங்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து வெயில் காலங்க. வெயில் காலத்துலேயே பார்த்தீங்கன்னா குளத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. மழை காலத்தில் இன்னுமே நிறைய ஃபுல்லாக இருக்குங்க. மீதி தண்ணி வந்து ஓடை வழியாக வெளியே போயிட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஓடைங்க. இந்த ஓடைக்கு லெஃப்ட் சைடில் வர்றதா நம்ம தோப்புங்க. தோப்புனோட மொத்த ஏரியா பன்னெண்டு ஏக்கருங்க. பன்னெண்டு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் போட்டிருக்காங்க. பத்து ஏக்கர் வந்து நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு வயசு மரமுங்க. ரெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கன்று மரம் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. இன்னொரு மூணு வருஷத்தில் அதுவுமே காய்ப்புக்கு வந்துடுங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தோப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகக்கூடிய தோப்புங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த தோப்புனோட சரௌண்டிங்கில் இருக்கிற தோப்பு மற்றும் விவசாய நிலங்களுங்க. செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய வருமானம் வரக்கூடிய மரங்களுங்க. ஒரு சில இடத்துல விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு முப்பது சதவீதம். ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் தான் அதிகமாக இருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்னென்ன வருங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போங்க. உள்ளே வந்து நிறைய இன்டர் கிராப் போட்டிருக்காங்க. தங்கறக்கு ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. ஆடு மாடுகளுக்கான ஷெட்டு இருக்குங்க. தண்ணீர் வளம் மண் வளம் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பன்னெண்டு ஏக்கருக்குள்ளே மூணு கிணறு இருக்குங்க. ஒரு ஒரு கிணறை நம்ம பார்ப்போங்க. மூணு கிணறுக்குமே மூணு இபி சர்வீஸ் வந்துருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிணறுங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் கிணறை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. ரொம்ப ட்ரை சீசனில் மட்டும்தான் மூணு கிணறுமே யூஸ் பண்ணுவாங்க. ஒரே ஒரு கிணத்தை மட்டும்தான் மெயினாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்குங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கிற ஏரியாவும் இருக்குதுங்க. அது போக குளத்தோட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் ஒரு கிணத்தினோட தண்ணியே போதுமானதாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றிலுமே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குதுங்க.
சுற்றிலுமே பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா மரமே ரொம்ப நல்ல காய்ப்பில் இருக்குங்க. நல்லா மாத வருமானம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு தேவையான வைக்கோல் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கிறதுக்காக தனியாக ஒரு செட் இருக்குங்க. அது வந்து ரொம்ப பெரிய செட்டுங்க. ஒரு எண்பது அடிக்கு இருபது அடிங்கிற லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. அது போக லேபர் தங்கறதுக்கும் ஒரு சின்ன செட் இருக்குங்க. உள்ளே ஃபுல்லாகவே இன்டர் கிராப் போட்டிருக்காங்க. நிறைய இன்டர் கிராப்புங்க. பலா போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். பலா மரமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மரத்துக்கு மேலே இருக்குங்க. அது போக மாமரம் நிறையா இருக்குங்க. கொய்யா மரம் இருக்குங்க. நவாப்பழ மரம் இருக்குங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே இன்டர் கிராப் நிறைய போட்டிருக்காங்க. இந்த ஊடு பயிர் மூலமாகவே எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வருங்க. அது போக நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பழ வகைகளும் கிடைக்குங்க. உள்ளே இருக்கிற மரங்களாம் எந்த அளவுக்கு ஹைட்டான மரங்கன்னு பாருங்கள். தென்னை மரத்துக்கு ஈக்குவலாக நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குதுங்க. தேங்காய் விலை அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து இன்கம் வந்து ரொம்ப நல்லா வந்துட்டுருக்குதுங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் தவிர்த்து மீதி பத்து ஏக்கர் ஃபுல்லாகவே இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. அந்த ரெண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் ஃபுல்லாகவே ஈல்டுக்கு வந்துடுங்க. காய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரே மாதிரி சீரான காய்கள் பிடிச்சிருக்குங்க. நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்ற தோப்புங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கன்று மரமுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. டோட்டல் பன்னெண்டு ஏக்கருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் தான். இது வந்து ரெண்டாவது கிணறுங்க. இதுவும் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. இதுக்கு வந்து சைடில் செவுர் கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்குங்க. ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. தோப்புக்குள்ளே லாரி போய் தேங்காய் எடுக்கிறதுக்கு ஃபுல்லாகவே கிராவல் போட்டு நல்லா தட வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா இடத்துக்குமே போய் எடுக்கிற மாதிரி. மூணு கிணறுமே பார்த்திங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து திண்டுக்கல் போகிற பைபாஸ் ரோடு இருக்குங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. அதனால் ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுற்றிலுமே எல்லாம் நிறைய ஃபார்ம் ஹவுஸ், நிறைய விவசாய நிலங்கள் இருக்கிறனால பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி வசதிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அருமையான ஒரு லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அது போக டெம்ப்ரவரியாக ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு ஓட்டு வீடும் உள்ளே வந்துருங்க. இது வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி ஒட்டி இருக்கிற இன்னொரு தென்னங்கன்று தோப்புங்க.
இது வந்து இன்னொரு கிணறுங்க, மூணாவது கிணறு. இந்த கிணறும் அதிகமாக பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. நம்ம முத முதல்ல பார்த்த கிணறு மட்டும்தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப வெயில் காலத்தில் மட்டும்தான் இந்த கிணறு யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. தண்ணீர் வசதி அதிகமாக சர்ப்ளஸ் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நீங்கள் லேண்ட் பார்த்துட்டு இருந்தால் இது உங்களுக்கு சூட் ஆகுங்க. இன்டர் கிராப் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா போடணுன்னாலும் நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கு தேவையான தண்ணி வசதி எல்லாமே இதுக்குள்ளே வந்துடுங்க. இதனோட பவுண்ட்ரி ஃபுல்லாகவே தேக்கு மரம் நட்டி வச்சுருக்காங்க. அதுவே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. எலுமிச்சை மரம் இருக்குங்க உள்ள, கொய்யா மரம், இடையடையாக தேக்கு மரங்கள் வருங்க. எல்லாமே கலந்து டோட்டலாகவே இன்டர் கிராஃபாகவே இருக்குங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நம்மளுக்கு மந்த்லி இன்கமும் வந்துடும். அது போக நம்மளோட முதலீடும் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அதிகமாகிட்டே போகுங்க. இல்லை நீங்கள் விவசாயத்துக்காக மட்டும் வாங்குறனாலும் அதுக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஆடு மாடுகள் கூட வளர்த்தலாங்க. ஃபுல்லாகவே இன்டர் கிராப் இருக்குங்க. அது மூலமாக ஒரு வருமானம் இருக்குங்க. தென்னை மரம் மூலமாக ஒரு வருமானம் இருக்குங்க. தண்ணீர் வசதியை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. ரேட்டு வந்து ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. இந்த பூமியை நேராக பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்குங்க. பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம உட்காந்து பேசி ஓரளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு செட் ஆகாது, பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களோட பட்ஜெட், உங்களோட ரெக்குயர்மெண்ட் இதெல்லாம் டீட்டெயிலுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை பார்த்து கொடுக்குறேங்க. ரெக்குயர்மெண்ட்டில் கிளியராக எந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, என்ன பட்ஜெட்டு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டியை சர்ச் பண்ணி கொடுப்போங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சிமிலர் ப்ராப்பர்ட்டியும் நிறையா அவைலபிளாக இருக்குங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.